பெரும் எதிர்பார்ப்புக்கிடையே லண்டனில் தனது முதல் சிம்பொனியை இசையமைப்பாளர் இளையராஜா அரங்கேற்றம் செய்துள்ளார்.
உலகின் தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் பிலார்மோனிக் ஆர்கெஸ்ட்ராவுடன் இணைந்து லண்டன் அப்பல்லோ அரங்கில் இளையராஜா சிம்போனியை அரங்கேற்றினார். இந்திய நேரப்படி நள்ளிரவு பனிரெண்டு முப்பது மணிக்கு இந்த சிம்போனி தொடங்கியது. வேலியன்ட் என பெயரிடப்பட்டுள்ள இந்த இசை நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் குவிந்தனர். இளையராஜாவின் இசைக்குறிப்புகளுக்கு நூற்றுக்கணக்கான இசைக்கலைஞர்கள் ஒரே நேரத்தில் இசைத்தது பார்வையாளர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. இதன் மூலம் ஏற்கனவே சிம்போனி அமைத்த இசை மேதைகளான மொசார்ட், பீத்தோவன், சாய்கோவ்ஸ்கி ஆகியோர் வரிசையில் இளையராஜாவும் இணைந்திருக்கிறார்.
We love you, sir!
முன்னதாக லண்டன் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக இளையராஜா கடந்த ஆறாம் தேதி சென்னையிலிருந்து லண்டன் சென்றார். அவருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள், ரஜினிகாந்த், கமல்ஹாசன் உள்ளிட்ட திரைப்பட கலைஞர்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.